Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai மாவட்டம் பொள்ளாச்சியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளுடன் கலந்துரையாடி வருகிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
எவ்வளவு ஏக்கர் பாசனம் பெற வேண்டும், இன்னும் புதுசாக ஏதாவது கால்வாய் வெட்ட வேணுமா, இதையெல்லாம் கணக்கிட்டு அந்த தண்ணீரை முழுமையாக பயன்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் எல்லையோர பகுதியில் தடுப்பணை கட்ட வேண்டாங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி 31 தடுப்பணைகளை கட்டணும். அது மட்டுமல்ல, இங்கே மட்டுமல்ல, காவிரி ஆற்றில் தடுப்பணை கட்டணும். இன்றைக்கு குறிப்பிடுகின்ற பொழுது கூட இங்கே சொன்னாங்க, சரபங்க நதி பற்றி சொன்னாங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பல ஆண்டுகளாக போராடிட்டு வந்த திட்டத்தையும் நாங்கள் தான் கொண்டாந்து நிறைவேற்றோம். முழுக்க முழுக்க மாநில நிதி, மாநில அரசாங்கத்துடைய நிதியிலிருந்து தான் இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தோம். அதே மாதிரி நூறேரி, என்னுடைய சேலம் மாவட்டத்தில் நூறேரி திட்டத்தையும் நாங்கள் தான் கொண்டாந்து நிறுத்தினோம். கல்குவாரி கிருஷ்ணரங்கை குறிப்பிட்டார்கள். அதையெல்லாம் இப்பொழுது என்னென்ன நிலையில இருக்கின்றதோ அதை தொழில் சிறப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதே போல ஆனைமலை விவசாய சங்கத்தில் குடிமராமத்து திட்டத்தை பற்றி பேசினாங்க. அதிமுக ஆட்சியில் தான் பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்த ஏரிகள்லாம் விவசாய பங்களிப்போடு தூர்வாரப்பட்டு அதில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இலவசமாக அளிக்கப்பட்டது. அந்த திட்டத்தில் 14,000 ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்குது. அதில் 6,000 ஏரிகள் தான் முதற்கட்டமாக நாங்கள் தூர்வாரி இருக்கோம். எஞ்சிய ஏரிகள் அனைத்தும் தூர்வாரப்படும். முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்புடைய இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம். பிஏபி அந்த பாசனத்தில் இருக்கின்ற அதில் இருக்க லஸ்கர் எல்லாம் நியமிக்கவில்லை, அதனால கால்வாய்கள் எல்லாம் முறையாக பராமரிக்கவில்லை என்ற கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. அதற்குண்டான தீர்வு காணுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். பால் உற்பத்தியாளர்கள் பற்றி இங்கே சொன்னாங்க. அது நானும் சேர்மனாக இருந்தது. 1992லேருந்து 96 வரை நான் சேலம் டைரி சேர்மனாக இருந்தேன். இப்போ சேலம் டைரி சேர்மன் தான் இந்தியாவிலே சிறந்த பால் பண்ணை என்று முதல் முதலாக நான் தான் தேசிய அளவில் பரிசு பெற்றேன். இரண்டாவது பிரைஸ், மூணாவது 3 வருஷம் நான் தொடர்ந்து நாங்கள் அங்கே தேசிய விருதை நாங்கள் பெற்றோம். அந்த அளவுக்கு சிறப்பாக நிர்வாகம் பண்ணி சுமார் 3.5 கோடி ரூபாய் அந்த காலகட்டத்தில் பேங்க்ல டெபாசிட் செஞ்சு வச்சுட்டு வந்தேன் நான் சேர்மனாக இருக்கின்ற காலத்தில். இன்றைக்கு அந்த சேலம் டைரி, சேலம் பால் பண்ணை சிறப்பான முறையில் செயல்பட்டு சுமார் 3.50 கோடி நிதியை டெபாசிட்டாக வச்சுட்டு வந்தோம் உடனுக்குடன். அதனால இப்போ நம்ம விவசாயிகளுக்கு பல திட்டங்களை கொடுக்கணும். விவசாயம்னா உபத்தொழில் இருப்பது கால்நடை வளர்ப்பு. அதை எல்லா விவசாயிகளும் கால்நடை வளர்க்குறாங்க. இந்த தொழில் சிறக்க வேண்டும். அதுமாதிரி விவசாய தொழிலாளி நிறைய வந்து கறவை மாடுகள் வச்சிருக்காங்க. அவர்களுக்கு வந்து இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும் என்பதற்காக நான் வெளிநாடு சென்ற பொழுது பஃபலோ பால் பண்ணைக்கு போனேன். அங்கே ஒரு பசு ஒரு நாளைக்கு 65 லிட்டர் பால் கொடுக்குது. அந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு நாளைக்கு 1,35,000 லிட்டர் பால் உற்பத்தி பண்றாங்க. அதை நாங்கள் ஆய்வு செஞ்சோம். ஆய்வு செஞ்சு நம்முடைய விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலுக்கும் இலவசமாக கலப்பின பசுக்களை நம்முடைய மாநிலத்து சீதோஷ நிலைக்கு தக்கவாறு அதை உருவாக்கி நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 1000 கோடியில் 1020 ஏக்கராவில் என்னுடைய சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இடையில அந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் என்று அடிக்கல் நாட்டி அந்த பணி நிறைவு பெறுகின்ற பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. முதற்கட்டமாக நான் இருக்கின்ற பொழுது அங்கே கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை துவங்கிட்டேன். இன்ன வரைக்கும் நான் வந்து போராடி கிராடி போனாண்டு தான் நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை திறந்து வச்சாங்க. ஆனால் அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் மட்டும் வந்திருந்தா கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய பசு வந்து ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் தான் கிடைக்குது. இதே கலப்பின பசு வருகின்ற பொழுது சுமார் 40-45 லிட்டர் பால் நமக்கு கொடுக்கின்ற அளவிற்கு பசுவை உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுக்குறோம். விவசாய தொழிலாளி கொடுக்கின்றோமா ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். நீங்கள் 3 பசு வளர்ப்பதில் ஒரு பசு வளர்த்தா போதும். இன்னைக்கு 2 பசு வளர்த்தாவே விவசாய குடும்பத்திற்கு அந்த வருமானம் நமக்கு மாசம் மாசம் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இந்த பேசிக்கல் தான் இன்னைக்கு 1000 கோடியில அவ்வளோ பெரிய திட்டத்தை கொண்டாந்து அழகான கட்டடம்லாம் காட்சி தான் அளிக்கிறத ஒழிய நான் நடைமுறைக்கு வரல. அதிமுக ஆட்சி வந்தவுடன் இந்த ஆராய்ச்சி நிலையம் முழுமையாக பணி தொடங்கப்பட்டு அதன் மூலமாக விவசாயிகளுக்கு இந்த கலப்பின பசுகளை உருவாக்கி தரும். அதே மாதிரி ஆடு, இந்த ஆடு வளர்ப்பு அதே மாதிரி தான். இன்றைக்கு நம்ம வளர்க்கிற ஆடு ஒரு வருஷத்துக்கு 20 கிலோ தான் கிடைக்கும். ஆனால் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக அந்த கலப்பின ஆடுகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு தருகின்ற பொழுது, விவசாயி தொழிலாக்கி தருகின்ற பொழுது ஒரு வருடத்திற்கு 40 கிலோ எடை கொண்ட ஆடாக கிடைக்கும். இதுவும் இலவசமாகத்தான் இதெல்லாம் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, இந்த கால்நடைகளுக்கு ஏற்படுகின்ற நோய் இதை விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும். ஆடிட்டோரியம் அழகாக கட்டி வச்சிருக்கிறோம். விவசாயிகளை ஒவ்வொரு மாவட்டத்துக்கு 2 நாளைக்கு ஒரு மாவட்டத்துக்கு அங்கேயே பேருந்து வசதி, அவர்கள் விவசாயிகளை தங்குவதற்கு வசதி, ஆடிட்டோரியத்தில் அவர்கள் படம் போட்டு அந்த பசுக்கு என்னென்ன நோய் தாக்குது, அந்த நோயுடைய அறிகுறி என்ன, அதை எப்படி குணப்படுத்துறது, இதையெல்லாம் நாங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம். அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி, மருத்துவ கால்நடை பூங்காவில் அதோட கோழிக்கு என்ன நோய் வருது, இங்கெல்லாம் கோழி பண்ணை நிறைய வச்சிருக்கிறீங்க. அந்த கோழி என்னென்ன ரக கோழி, எப்படி வளர்த்துறது, அதுக்கு என்ன நோய் தாக்கம், எவ்வளோ உற்பத்தி இருக்குது, இதெல்லாம் அந்த ஆராய்ச்சி நிலை கிடைக்கும். ஆடுகள், பன்றி, மீன், இதையெல்லாம் ஒரு பெரிய திட்டத்தை போட்டு நான் விவசாயி இருக்கிற காரணத்தினால விவசாயிகளுக்கு ரெட்டிப்பு வருமானம் கிடைக்குது.
அது அவருடைய உபத்தொழில் ஒரு கால்நடை வளர்ப்பு. இதுக்குன்னு தனியாக போய் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திட்டத்தெல்லாம் கொண்டாந்து இந்த அரசாங்கம் அதை சரியா முறையா செயல்படுத்தலை, இதெல்லாம் முடக்கி வச்சிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பால் உற்பத்தியை பெருக்குவது மட்டுமில்ல, தேவையான அளவுக்கு விலை கிடைக்கின்ற சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கப்படும். அண்ணா கல்லு நல்லசாமி அவர்கள் பல முறை என்ன சந்திச்சு கொடுத்திருக்கிறாரு. இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமையா இருக்குது. ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது இன்றைக்கு பல பேர் இருக்கிறாங்க, பல பேர் ஆதரிப்பாங்க. ஒரு அரசியல் கட்சி என்பது எல்லாத்தையும் சமாளிச்சா தான் ஆட்சிக்கு வர முடியும். எல்லாத்துக்கும் கஷ்டம். நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் இருக்குது. எனக்கு கூட தான் கஷ்டம் இருக்குது. நானும் தான் தென்னை மரம் வச்சிருக்கிறேன், ஒரு 500 மரம் இருக்குது. என்ன செய்யறது? ஆக கால சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தான் நம்ம முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம். அதையும் எதிர்காலத்தில் காய்கறி விவசாயிகள், இங்க காய்கறி வியாபாரிகள் சொன்னாங்க, கடையெல்லாம் தனியாருக்கு கொடுத்துட்றாங்க, உண்மையாக காய்கறி வியாபாரம் செய்யறவங்களுக்கு கடை கிடைக்கலன்னு சொன்னாங்க, வாடகை அதிகமாக இருப்பதாக சொன்னாங்க. அதே போல காந்தி மார்க்கெட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு செயல்படுத்துவதற்குண்டான முயற்சி எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, லாரி டிப்பர் சங்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, தன்னுடைய குறைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. டீசல் விலையெல்லாம் உயர்வு, அதனால அந்த லாரி வாடகை உயராமல் இருக்குது, அதனால அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பல பேர் பேசியிருக்கிறாங்க, பல பேர் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால அந்த வாய்ப்பு கிடைக்காதவர்கள் நீங்கள் மனுவா கொடுங்க, அதையும் ஆய்வு செய்து எங்களால் என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் நாம் செயல்படுத்தக்கூடாத நடவடிக்கை எடுப்போம். ஒன்றை மட்டும் நீங்க தெரிஞ்சுங்க, அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அந்த நிதி பகிரெடுப்பு, நிதி பகிர்ந்து கொடுக்கிறது பல துறை இருக்குது. எல்லா துறைகளுக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடுத்து எல்லா துறையும் வளர்ச்சி ஏற்பட்டது. இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன செய்யறான்னே தெரியல. இவ்வளவு கடன் வாங்கிட்டாங்க, இந்த கடனை எப்படி திருப்பி கட்டுறது? பெரிய ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஆகவே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் என்பது வீட்டை பொறுத்த வரைக்கும் தான். வீட்டில் எப்படி அதிக கடன் வாங்கினா திருப்பி செலுத்த முடியாது. அதனால பல பேர் எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாகப்பட்டார் என்பதும் நம்முடைய வாழ்க்கையிலே தெரிஞ்சிருக்கிறோம். அதே போல ஒரு அரசாங்கம் அதே மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கடன் வாங்கிற பொழுதுதான் அதை திருப்பி செலுத்த முடியும். அளவுக்கு மீறி கடன் வாங்கிவிட்டால் அதை திருப்பி செல்வதற்கே புதிய வரிகள் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்படித்தான் அந்த அரசாங்கம் வரி போட்டுட்டு இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் வரி இல்லை. இவ்வளவு வரி போட்டு இவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலும் எந்த ஒரு பெரிய திட்டமும் இல்லை. அதிமுக ஆட்சி எடுத்துட்டா கோவை மாவட்டத்துக்கு அவ்வளவு திட்டத்தை கொண்டாந்துருக்கிறோம். அவ்வளவு சாலைகள் கொடுத்திருக்கிறோம், பாலங்கள் கட்டி கொடுத்திருக்கிறோம், குடிநீர் திட்டத்தை கொண்டாந்துருக்கோம், தடுப்பணை கட்டியிருக்கிறோம். இன்னும் பல்வேறு திட்டங்கள் இந்த பொதுமக்களுக்கு என்னென்ன வசதி கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் அதிமுக ஆட்சியிலே அதிகமாக நாங்கள் செயல்படுத்தி கொடுத்துருக்கோம். அதுபோல இன்றைக்கு கால்வாயெல்லாம் கூட காங்கிரீட் கால்வாயாக மாற்றி ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாம கடைக்கோட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு கூட அந்த நீர் கிடைக்கக்கூடிய.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார் EPS. அப்போது கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படவில்லை என்பதை விவசாயிகள் தெரிவித்ததை சுட்டிக்காட்டி பேசினார். விவசாயிகளுக்கான பல திட்டங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் அவர் தெரிவித்த பல திட்டங்கள் தொடர்பான முழு விவரங்களையும் பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்.